என்னங்க நின்னுட்டே இருக்கீங்க? சீக்கிரம் போங்க, போய் டிஞ்சர் வாங்கிட்டு வாங்க. உங்க ஃப்ரெண்டு ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்காங்களே.
ஓகே டாக்டர், போயிட்டு வரேன்.
என்ன மிஸ்?
பூமாரி.
ஓகே மிஸ் பூமாரி, உங்களுக்கு அடிபட்டிருக்கு, ஆனா உங்க ஃப்ரெண்ட் இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருக்காங்களே.
அவ லைட்டா அப்படிதான் டாக்டர். எல்லாரும் உங்களை மாதிரி கேரிங்கா இருப்பாங்களா?
அது சரி.
லக்ஷனா, இதுல இருக்க எல்லா மெடிசன்ஸும் கரெக்டா சாப்பிடணும். ஓகே டாக்டர், நான் கரெக்டா ஃபாலோ பண்றேன் டாக்டர். அப்புறம் சஞ்சய், லக்ஷனா டேப்லெட் போட மறந்தாலும் இல்ல அவங்க மெடிசன்ஸ்லாம் ஒழுங்கா எடுத்துக்கலனாலும் நான் உங்களை தான் கேட்பேன். நீங்க தான் கரெக்டா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மெடிசன்ஸ்லாம் ஆன் டைம்ல கரெக்டா கொடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி பிரெக்னன்சி டைம்ல அவங்க நிறைய விஷயத்த கோ த்ரூ பண்ணுவாங்க. பெயின், மூட் ஸ்விங், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அதனால டேப்லெட்ஸ் போட அவங்க கண்டிப்பா மறப்பாங்க. அதனால நீங்க தான் தெளிவா கொடுக்க வேண்டிய டேப்லெட்டை கொடுக்க வேண்டிய டைம்ல கரெக்டா பர்ஃபெக்டா கொடுத்துடணும். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது டாக்டர். கரெக்டா டைமுக்கு அவளுக்கு தேவையான எல்லா டேப்லெட்ஸையும் நான் கொடுத்துறேன் டாக்டர்.
That's perfect. நான் வாங்கிட்டு வர சொன்ன ஒரு இம்பார்ட்டன்டான டேப்லெட் இதுல மிஸ் ஆகுதே. கரெக்டா பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுதி கொடுத்த டேப்லெட்ஸ்லாம் நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா?
எஸ் டாக்டர், நான் ஆல்மோஸ்ட் எல்லா மெடிசன்ஸையும் வாங்கிட்டேன். பட் ஒரே ஒரு மெடிசன் மட்டும் மெடிக்கல்ல ஸ்டாக் இல்லைன்னு சொன்னாங்க. ஒரு டென் மினிட்ஸ்ல வந்து வாங்கிக்க சொன்னாங்க டாக்டர்.
டென் மினிட்ஸ் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நினைக்காதீங்க, டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. போய் டேப்லெட்ஸ் வாங்கிட்டு வாங்க. பொறுப்பு இல்லாம இருக்காதீங்க சஞ்சய். அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பொறுப்பா இருங்க ப்ளீஸ். இன்னும் ஒரு டூ மந்த்ஸ்ல ஒரு குழந்தைக்கு அப்பா ஆக போறீங்க. அதனால கொஞ்சமாவது பொறுப்பா இருக்க ட்ரை பண்ணுங்க. இந்த விஷயத்துல இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கீங்க. நாளைக்கு பெரிய பெரிய விஷயத்துல இந்த மாதிரி கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னு வைங்களேன், ரிஸ்க் உங்களுக்கு தான் அதிகம். ஐயோ, இந்த டாக்டர் என்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. விட்டா சஞ்சய் அடிச்சு பொளந்துருவாங்க போலயே.
ஓகே டாக்டர், நான் கேர்ஃபுல்லா இருக்கேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, கேர்ஃபுல்லா இருக்கீங்கன்னு சொல்லி வாய் தான் சொல்லுது, செயல்ல ஒண்ணு காட்டலையே. கிளம்பி போய் அந்த டேப்லெட்டை வாங்கிட்டு வாங்க சீக்கிரம்.
யா ஓகே, போறேன் டாக்டர்.
எப்படிதான் இவரை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு எனக்கு புரியல லக்ஷனா. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? அது அது வந்து இப்ப நான் என்ன சொல்றது, பேசாம அரேஞ்ச் மேரேஜ்னே சொல்லிடலாம். என்ன ரொம்ப தயங்குறீங்க? நீங்க தயங்குறத பார்த்தா ரெண்டு பேரும் ஓடி போய் வீட்டுக்கு தெரியாம மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களோ? இல்ல அப்படிலாம் இல்ல டாக்டர். ஆக்சுவலி சஞ்சய் என்னோட மாமா பையன், சொந்த கசின். எங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதா இருந்தாங்க. அப்புறம் சில பல தடைங்கள்னால மேரேஜ் பண்ணி வைக்கல. ஃபேமிலிக்குள்ள பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. ஆனா நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிட்டு இருந்தனால வீட்டை எதிர்த்து அவங்களெல்லாம் உதறி தள்ளிட்டு நாங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் டாக்டர்.
இன்ட்ரெஸ்டிங். வீட்டை எதிர்த்துட்டு போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்றீங்க. ஆனா சஞ்சய்க்கு என்னமோ உங்க மேல லவ் இல்லாத மாதிரி தெரியுதே. ஏன் அவர் அந்த அளவுக்கு பொறுப்பா இல்ல? இல்ல டாக்டர், அவர் ரொம்ப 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 பொறுப்பானவர் தான். சொல்ல போனா இது என்னோட ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில அவருக்கு எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. இது காமனா எல்லாருக்கும் இருக்கிறது தானே. ஃபர்ஸ்ட் டைம்னா கொஞ்சம் நர்வஸ். கரெக்டா ஒரு விஷயத்த செய்ய போனாலும் அந்த நர்வஸ்ல அது தப்பாயிடும். அதனால தான் அவர் அப்படி இருக்காரு, வேற எதுவும் இல்ல டாக்டர். ஓகே, மேபி நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம். சரி பாப்போம் அடுத்தடுத்து என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணலான்னு. Okay doctor. Sister சொல்லுங்க ma'am, how can I help you? எனக்கு டிஞ்சர் வேணும், டிஞ்சர் தரீங்களா? எஸ், கண்டிப்பா தரேன். ஆனா பிரிஸ்கிரிப்ஷன் வேணும். பிரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, அப்பதான் என்னால டிஞ்சர் தர முடியும். இல்ல நர்ஸ், பிரிஸ்கிரிப்ஷன்லாம் என்கிட்ட எதுவும் இல்ல. பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம என்னால எதுவும் மெடிசன்ஸும் கொடுக்க முடியாது மேம். ஆனா நான் மெடிசன் எதுவும் கேட்கலையே, டிஞ்சர் தான் கேட்டேன். நானும் என்னோட ஃப்ரெண்டும் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டோம். ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். டாக்டர் கிட்ட போய் கேட்டா அவர் டிஞ்சர் இல்லைன்னு சொல்றாரு. அவர் தான் மெடிக்கல்ல போய் வாங்கிட்டு வர சொன்னாரு. நீங்க என்னன்னா பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தா தான் மெடிசன் தருவேன்னு சொல்றீங்க. நான் மெடிசனை கேட்டேன், டிஞ்சர் தானே கேட்டேன்.
ஐயோ, ரோஸ் இங்க என்ன பண்றா? இந்த ஹாஸ்பிட்டல்ல அவளுக்கு என்ன வேலை? என்னையும் லக்ஷணாவும் மட்டும் சேர்த்து வச்சு பார்த்தானா மொத்தத்தையும் முடிஞ்சிருமே. இப்ப நான் என்ன பண்றது? ஆமா, இவ எதுக்கு மெடிக்கலுக்கு வந்திருக்கா? யாருக்கு என்ன ஆச்சு? நான் வீட்டை விட்டு கிளம்பும் போது எல்லாரும் நல்லா தானே இருந்தாங்க. இந்த மெடிக்கல் இவன் வந்திருக்கானா அப்ப இந்த ஹாஸ்பிட்டல்ல யாரையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கான்னு தானே அர்த்தம். அம்மாக்கு ஏதாவது ஆயிடுச்சா? இல்ல பூமாரிக்கு? ஆனா என்கிட்ட எதுவுமே யாருமே சொல்லவே இல்லையே. நான் வேற காலையில பூமாரிய வேற பலமா அடிச்சிட்டேன், அதனால பூமாரி ஏதோ பண்ணிக்கிட்டாளா? ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம என்னால இங்க இருந்து காட்டன் கூட எடுத்து கொடுக்க முடியாது மேம். இது ஒன்றும் பப்ளிக் மெடிக்கல் இல்ல, பிரைவேட் மெடிக்கல். இங்க இருந்து ஒரு ஒரு மெடிசனும் வெளியே போனா அதுக்கான ப்ரூஃப் நான் தான் கொடுத்தாகணும். நாளைக்கு உங்களால எனக்கு பெரிய பிரச்சனை வரலாம். பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம நீங்க எப்படி அவங்களுக்கு டிஞ்சர் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி. தயவு செய்து நீங்க எந்த டாக்டரை பார்க்க வந்தீங்களோ அவர்கிட்ட போய் பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு வாங்க. இல்லனா வெளியில ஏதாவது மெடிசன்ல வாங்கிக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க மேம். இங்க நிறைய பேஷண்ட்ஸ் டேப்லெட்ஸ் வாங்குறதுக்காக வருவாங்க. தயவு செய்து என் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணாம ப்ளீஸ் போய் பிரிஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு வாங்க, ப்ளீஸ். சரி ஓகே, உங்களுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் தானே வேணும், வாங்கிட்டு வரேன். சரியா? எடுத்து வைங்க. நீங்க கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நான் உடனே கொடுத்துருவேன். What ever. சரியான பஜாரி பொம்பளையா இருக்கா. ஒரு டிஞ்சர் தானே கேட்டேன், எடுத்து கொடுக்கறதுல என்ன ஆயிட போகுது? இப்ப அங்க போனா அந்த டாக்டர் வேற உங்க ஃப்ரெண்டுக்காக ஒரு டிஞ்சர் கூட சண்டை போட்டு வாங்கிட்டு வர மாட்டீங்களான்னு கேட்பான். எல்லாம் என் தலை எழுத்து.
Excuse me.
வாங்க சார், ஆக்சுவலி உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க கேட்ட மெடிசன் வந்துருச்சு. டூ மினிட்ஸ்ல இருங்க, எடுத்துட்டு வந்து தரேன்.
சரி ஓகே, அதை நீங்க பொறுமையா கூட கொடுங்க, பிரச்சனை இல்ல. இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்தாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொன்னா உங்களுக்கு என்ன சார்?
இல்ல எனக்கு ஒன்றும் இல்ல, ஆக்சுவலி பேசிட்டு இருந்தீங்களே அதனால கேட்டேன். என்னாச்சு? அவங்க என்ன வேணும்னு வந்து கேட்டாங்க? அவங்க என்ன சொன்னாங்க? யாருக்காவது அடிபட்டிருக்கு, உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
சாரி சார், அவங்க என்கிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னு என்னால உங்ககிட்ட சொல்ல முடியாது.
இல்லைங்க, நான் ஜஸ்ட் ஜென்ரலா தான் கேட்டேன்.
இல்ல சார், எங்களோட ஹாஸ்பிடல் ரூல்ஸ் படி ஒரு பேஷண்டோட டீடைலை இன்னொரு பேஷண்ட்ஸ் கிட்ட சொல்லக்கூடாது. அதனால அவங்க என்ன என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னு என்னால சொல்ல முடியாது.
சரி ஓகே ஓகே, உங்களோட ஹாஸ்பிட்டல் பாலிசிலாம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். நீங்க வேற ரொம்ப பாவமா தெரிஞ்சுங்களா, அந்த பொண்ணு வேற பஜாரி மாதிரி கத்திட்டு போனாலா, சோ அதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை போல அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்களுக்கே தோணுச்சுல அந்த மேடம் என்கிட்ட பஜாரி மாதிரி தானே நடந்துக்கிட்டாங்க.
அட ஆமா, நீங்க எவ்வளவு சாந்தமா இருந்தீங்க, அந்த பொண்ணு ஓவராலா வந்து கத்திட்டு போகுது, ரொம்ப திமிருன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார், ரொம்ப தான் திமிரு. பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம டிஞ்சர் தர சொல்றா. அது எப்படி பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம டிஞ்சர் தர முடியும்? நீங்களே சொல்லுங்க. நீங்க ஒரு மாத்திரை என்கிட்ட வாங்க வந்தீங்கன்னா பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தா தானே என்னால கொடுக்க முடியும்.
ரோஸ் டிஞ்சர் வாங்க வந்தாளா? ஆனா டிஞ்சர் எதுக்கு வாங்க வந்திருப்பா? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அடிபட்டா தானே டிஞ்சர் வைப்பாங்க. ஐயோ, பூமாருக்கு ஏதாவது ஆயிடுச்சா? ஏதாவது ஆயிருந்தா அவ எனக்கு கால் பண்ணி சொல்லியிருப்பாளே. என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
என்னாச்சு சார், என்ன யோசிக்கிறீங்க? கரெக்ட் தானே? என் மேல தப்பு இல்ல தானே?
ஆமா சிஸ்டர், உங்க மேல எந்த தப்பும் இல்ல. சரி ஓகே, அவங்க எதுக்கு டிஞ்சர் வாங்க வந்தாங்க?
இல்ல சார், அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. நீங்க வாங்க வந்த டேப்லெட் இருங்க, நான் எடுத்து தரேன்.
சரி நீங்க எடுத்து வைங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
Okay sir.
நம்மளே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்தாதான் தெரியும். இல்லைன்னா மனசு வேற பதட்டு பதட்டு அடிச்சுக்குது.
என்ன இந்த மனுஷன் பிரிஸ்கிரிப்ஷனை கீழே போட்டு போயிட்டாரு. சரி நம்மளே எடுத்து வைப்போம். கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாத இருக்காங்கப்பா.
எங்கம்மா டிஞ்சரு?
சார் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க சார். பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாதான் டிஞ்சர் தருவாங்களா?
ஐயோ, பூமாரி இங்க இருக்கா? பூமாரிக்கு என்ன ஆச்சு? காலையில வரைக்கும் நல்லா தானே இருந்தா? நான் அவளை ரொம்ப வேகமா கூட அடிக்கலையே. ஒருவேளை நான் அடிச்சதுல கண்ணு செவந்து போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்க வந்திருக்காளா? அதுக்குதான் ரோஸ் வந்து டிஞ்சர் கேட்டாளா? நான் அந்த அளவுக்கு ஃபோர்ஸா கூட அவளை அடிக்கலையே.
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் தப்பு நான் தான். நான் தான் பூமாரி அடிச்சிருக்க கூடாது. நான் பூமாரி அடிச்சு ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். என்னாலதான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். ச்சே, இந்த லக்ஷணா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரணுன்ற டென்ஷன்ல நான் பூமாரி கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டேன். நான் கண்டிப்பா இன்னைக்கு பூமாரி கிட்ட போய் சாரி கேட்டே ஆகணும். இந்த பிரச்சனையை நான் தான் சார்ட் அவுட் பண்ணி ஆகணும். எல்லா தப்பும் என் மேலதான். யாரும்மா சொன்னா பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தா தான் டிஞ்சர் தருவேன்னு? டிஞ்சருக்கெல்லாம் அவன் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி தர முடியும்? லூசாமா நீ?
யாரு நான் லூசா? நீங்களே வேணா போய் அந்த நர்ஸ் கிட்ட கேளுங்க, அவங்க கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்னா கண்டிப்பா பூமாரியும் லக்ஷணாவை பார்க்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அதனால எனக்கும் பூமாரிக்கும் நடுவில் லக்ஷணாவால பெரிய சண்டை வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு. நான் சீக்கிரமா மெடிசன் வாங்கி கொடுத்துட்டு லக்ஷணாவை சீக்கிரமா இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு போனதா உண்டு. இவங்க ரெண்டு பேரும் நான் இவங்களை பார்த்த மாதிரி இவங்க என்னைய பார்த்தாங்கன்னா என் கதை அவ்வளவுதான். இங்க இருந்து நான் சீக்கிரமா போய் கிளம்பணும். கிளம்பிட்டு மெடிசன் வாங்கிட்டு அந்த டாக்டர் கிட்ட போய் கொடுத்து எல்லாத்தையும் கேட்டுட்டு உடனே இங்க இருந்து கிளம்பியே ஆகணும். நான் இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்புனாதான் உண்டு. இவங்க கண்ணில் நான் மாட்டினேன், என் கதை அவ்வளவுதான். சரி இல்லம்மா, நீ லூஸ் இல்ல, அந்த நர்ஸு தான் லூசு. நீ போயிட்டு அப்துல் சார் கிட்ட டிஞ்சர் இல்லையா, அதனால டிஞ்சர் வாங்கிட்டு வர சொன்னாருன்னு சொல்லு, அவங்க எடுத்து கொடுப்பாங்க.
அதெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க சார். பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார். உங்க பேரை சொன்னா மட்டும் கொடுத்துடுவாங்களா? அப்படி கொடுக்கலனா நான் திரும்பி மூணு மாடி ஏறி இறங்கணும். யார் இறங்குறது? நீங்க இறங்குவீங்களா? எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு லிஃப்ட் கூட வைக்கிறது இல்ல. படிக்கட்டு ஏறி இறங்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. கீழே போயிட்டு வரணும், திரும்பிலாம் வர முடியாது. ஒழுங்கா பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுங்க, அப்பதான் போவேன்.
பயங்கர வசமா மாட்டிக்கிட்டேன் இவங்க ரெண்டு பேர்கிட்டயும். சரி இருமா, பிரிஸ்கிரிப்ஷன் தானே எழுதி தரேன், அப்பயாவது போய் ஒழுங்கா வாங்கிட்டு வா.
நீங்க முதல்ல எழுதி தாங்க, நான் போய் ஒழுங்கா வாங்கிட்டு வந்து தரேன்.
இது வரைக்கும் என் வாழ்க்கையில எவ்வளவோ கிளைண்ட்ஸை பார்த்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கிளைண்ட்டை, இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்ஸை நான் பார்த்ததே இல்லை. ரெண்டு பேரும் காலையில வந்ததுல இருந்து நீ வச்சு செஞ்சுட்டு இருக்காளுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க செல்லக்குட்டீஸ். அடுத்த வீடியோவை டெய்லி அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கனால ஒழுங்கா ப்ராப்பரா அப்லோட் பண்ண முடியல. அதனால எல்லாருமே ரொம்ப கோச்சுக்கிறீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப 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 சாரி. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டா அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். நாளையில இருந்து ஷார்ப்பா ஃபைவ் பிஎம் இல்லைன்னா சிக்ஸ் பிஎம்க்கு நம்ம சேனல்ல சஞ்சய் பூமாரி எபிசோட் வரும். ஸோ மறக்காம பாருங்க. பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you all.